ஏய், சூப் சாப்பிடலாம்ல?
தாராளமா சாப்பிடலாம்ண்ணே.
காசு இருக்குல்ல?
ஆ, காசு இருக்குண்ணே.
அப்ப சாப்பிடலாம். அண்ணா, ஒரு ரெண்டு சூப்பு.
ஓ, ரெண்டு சூப்பாண்ணே, இந்த கொண்டு வரேண்ணே.
நோ, சீக்கிரம் கொண்டு வாண்ணா, அண்ணன் வெயிட் பண்ணிட்டு இருக்காருல்ல.
அண்ணா, அண்ணா, இந்தா, இந்தா, சாப்பிடுண்ணே, இந்தா, சாப்பிடுண்ணே.
அண்ணே, சில்லி கொஞ்சம் சாப்பிடலாமா?
சில்லி சாப்பிடலாம்டா, காசு வச்சிருக்கியா?
நோ, காசு இருக்குண்ணே என்கிட்ட.
ஆஹா, காசு நிறைய வச்சிருப்பான் போல இருக்கு. ஒரு சில்லிக்கு ரெண்டு சில்லியை சொல்லிடலாம். அண்ணா, ஒரு ரெண்டு சில்லி.
சரி, சரி, அதை கொண்டு வரேண்ணே. ஆஹா, இன்னைக்கு நல்ல வியாபாரம் தான் போல் இருக்கு. இதை கொண்டு வரேண்ணே. அண்ணே, நான் சில்லி சாப்பிடுண்ணே.
இன்னொரு பிளேட் எங்கயா?
அண்ணே, இந்த வெந்துட்டு இருக்கேன், கொண்டு வரேண்ணே.
சீக்கிரம் கொண்டு வாங்க.
யோ, சும்மாவா சாப்பிடுறோம்? காசு கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சீக்கிரம் கொண்டு வா, இல்லாட்டி அண்ணன் டென்ஷன் ஆயிருவாரு.
ஏய், என்னடா குடுகுடுன்னு பாத்துட்டு இருக்க? சீக்கிரம் கொண்டு வாடா.
இதை கொண்டு வரேண்ணே, இதை கொண்டு வரேண்ணே.
சும்மாவா சாப்பிடுறாங்க? நான் காசு கொடுத்து சாப்பிடுறேன்டா.
அண்ணே, இன்னொரு பிளேட் சில்லிண்ணே.
இந்தா, இதை எடுத்துட்டு போ.
என்ன இப்படி கோவப்படுறானுங்க? சரி, நம்ம கோவப்படக்கூடாது. ரெண்டு சூப்பு, ரெண்டு சில்லி, 240. சரி. அண்ணே, பில்லு 240 ரூபா ஆச்சுண்ணே.
ஏய் விக்னேஷ், காசு எடு.
காசாண்ணே? இந்த, இந்த, இந்த தரேன். இந்தாண்ணே.
ஏய், என்னடா இது?
காசுண்ணே.
ஏய், இதுவாடா காசு?
யோ, கண்ணு தெரியுமா தெரியாதா? அதான் ஏன் காசு.
இது காசு இல்லடா, ஒத்த ரூபா.
ஹலோ, இந்த அடிக்கிற வேலைலாம் வச்சுக்காத. காசு தானே கேட்டேன், இந்த காசு இருக்குல்ல, அதை கொடுத்து விடு. அண்ணே, காசெல்லாம் தூக்கி எல்லாம் வீசாத. கஷ்டப்பட்டு உழைச்ச காசு.
எது இது? கஷ்டப்பட்டு உழைச்ச காசா?
ஆ, ஓசியில வந்த காசா இது? உழைச்ச காசுயா. நீயே ஓசியில தின்னுபுட்டு என்னையே சொல்ற. அந்த காசு கொடுத்துருங்களா, கிளியர் பண்ணிட்டு வா. போயிட்டு வரேன், பாய். சில்லி கடைக்காரண்ணே, போயிட்டு வரேன், பாய்ண்ணே.
இந்த ஒத்த ரூபா கொடுத்தா செருப்புல தானடா அடிப்போம்.
அண்ணா, 240 ரூபா ஆச்சுண்ணே. சீக்கிரம் காசு கொடுண்ணே.
அண்ணே, காசா? காசா?
ஏய், என்னடா காசா காசா 36 வாட்டி சொல்லிட்டு இருக்கிற? சில்லி சூப் காசு என்னடா, கொண்டு வாடா.
காசு.
வாடா இங்க. அந்த மட்டும் மட்டும் காசு கொடுத்து பம்பிட்டு இருக்கிற, இங்க வா. இங்க வா. வாடா.
அண்ணே, இந்தாண்ணே.
ஏய், 240 ரூபா ஆச்சுடா, நீ என்ன ஒத்த ரூபாய கொடுத்துட்டு இருக்கிற? ஏண்டா?
என்ன விட்டுறீங்கண்ணே?
தட்டை தூக்கி வீசுறியா நீ?
இல்லைங்கண்ணே.
ஏண்டா, சில்லிக்கு காசை கொடுக்காம தட்டை தூக்கி வீசிட்டு வாடான்றதும் போடான்றதும், இனியோட நீ எங்கேயுமே சில்லி சாப்பிடக்கூடாதுடா.